பூரம் மூலம் ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்க நம்ம குடும்பங்கள்ல பெரும்பாலும் இருப்பதுண்டு. ஆனா நீங்க என்ன நினைப்பீங்க, இவங்க எதா இருந்தாலும் தனக்காக செய்துக்கிறவங்க, சுயநலம் உள்ளவங்கன்னு நம்ம நினைப்போம். பூரம் மூலம் ரேவதி கண்டிப்பா அப்படி கிடையாது. அவங்க ஒரு வேகம் கொண்டவங்க, அவ்வளவுதான். ஆனா சுயநலமா அப்படின்னு தெரியாது. மொத்தத்துல அவங்களுக்கு விஷயங்களை நம்மளை போல வெளிப்படுத்தவே தெரியாது. அதனால அவங்க சுயநலவாதிகள் போல நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. கண்டிப்பா அவங்கள புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு அவங்கள பத்தினது தெரியும். யாரு? பூரம் மூலம் ரேவதி. அவங்களோட துணையான நீங்களா இருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப கொடுப்பனை வாய்ந்தவங்க. ஏன்னா நீங்க ஒண்ணு நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள அவங்க செயல்படுத்திடுவாங்க. வேகம், செவ்வாயினுடைய வேகம் அவங்க கிட்ட இருக்கிறதால. இந்த பூரம் மூலம் ரேவதி நீங்க 3 பேரும் கொஞ்சம் உங்களோட வேகத்தை கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஏன்னா உங்க குடும்பத்துல இருக்கவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இப்ப இது போல வீடியோவை கேட்டு நீங்க வெளியே போற இடங்கள்ல, சமூகங்கள்ல, ஒரு கோயிலுக்கு போறீங்க, கடை வீதிக்கு போறீங்க, இல்லை உங்களோட கொலீக்ஸு, இல்லை உங்க நெய்பர்ஸு, உங்க உறவுக்காரங்க, அவங்களுக்கெல்லாம் உங்களை பத்தினது தெரியாது இல்லையா? அதனால நீங்க கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கணும். அப்படின்னா நீங்க துவரம் பருப்பு அடுத்தவங்களுக்கு நீங்க ஒரு ப்ராக்டிக்கல் பரிகாரமா இல்லாதப்பட்டவங்களுக்கு நீங்க தரலாம். அது போல நீங்க ஹோட்டலுக்கு சாப்பிட போனீங்கன்னா அந்த உள்ள வேலை செய்யறாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு சர்வ் பண்றவங்கல்ல, உள்ள மாஸ்டர்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுக்க சொல்லி நீங்க ஒரு அந்த பில் போடுற இடத்துல கூட அந்த உள்ள இருக்க குக்குக்கு கொடுங்க. ஏன்னா அவங்கள நீங்க நேரடி பார்க்க முடியாது. குக்குக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல 5 ரூபா 10 ரூபா அங்க கொடுத்து அங்க கொடுங்கன்னு சொல்லலாம். இதை நீங்க உங்களை போல அந்த பூரம் மூலம் ரேவதி ஒரு ஹோட்டலுக்கு ஒரு 10 பேர் போனாங்கன்னா அவங்களுக்கு அன்னைக்கு அந்த முதலாளி அங்க கொடுத்துருவாரு. அது போல நீங்க அதை கொஞ்சம் அந்த நெருப்புல நிக்கிறவங்க கிட்ட நீங்க உங்களோட முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செய்யலாம். அவங்களெல்லாம் எங்கெங்க போய் பார்க்கறது? ஹோட்டலுக்கு போனால் அது அவர் கைக்கு போய் சேருமான்னு யோசிக்கணும், நம்ம கொடுத்தா அவங்க வாங்குறாங்களாங்கிறத யோசிக்கணும். அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது குக்குனுடைய குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யும்போது அந்த குக்குனுடைய பாரம் கூட குறையும் இல்லை. அது போல் நம்ம ப்ராக்டிக்கலாக மனிதருக்கு மனிதன் நாம் ஹெல்ப் பண்ணிக்கும் போது உங்களோட கர்மா, கெட்ட கர்மா கரையும், கோபமே குறையும்.